இந்த காலத்தில் பொதுமக்கள்கிட்ட போயிட்டு உங்களுக்கு இப்போ ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வேணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சுற்றுச்சூழ்நிலைகள் நிறையவே மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. நம்ம உண்ணக்கூடிய உணவிலிருந்து நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று வரைக்கும் மாசுபட்டு இருக்கிறது. அப்போ இதனால நமக்கு பல வகையான இடையூறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது, ஏற்பட்டு கொண்டும் இருக்கிறது. அப்போது வருமுன் காப்போம் அப்படின்ட்டு நம்முடைய முன்னோர்கள் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் எங்களுடைய ப்ராடக்ட்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல வந்திருக்கிறார் மிஸ்டர் விஜய் பிரபாகர். இவங்க நிறுவனத்தோட பேர் Asians Lifecare. இது சென்னை அண்ணா நகரில் இயங்குகிறது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கும் மேற்பட்ட இந்த மாதிரி இயற்கை சார்ந்த ப்ராடக்டை தயாரிக்கிறோம். எல்லாமே நோ சைடு எஃபெக்ட், எல்லாமே ஆயுர்வேதிக் பேஸ்டில் தயாரிக்கப்பட்ட, சித்தா பேஸில் தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு அமுத அமிர்தம் அப்படின்னு ஒரு பேக் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு ப்ராடக்ட் இருக்கிறது. இது வந்துட்டு ஒரு முப்பத்தெட்டு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. ஒரு ஒரு ப்ராடக்ட் ஒரு ஒரு பர்பஸ்க்காக உருவானது. அதனால் இந்த இதெல்லாம் வந்து ஒரு எசென்சியலான ப்ராடக்டாக இருக்கிறனால இதை நாங்கள் வந்து ஒரு பேக்காக உருவாக்கியிருக்கிறோம். ஸோ இதை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்ல வந்திருக்கிறார். அதே நேரத்தில் எங்களுடைய ப்ராடக்ட்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா காதி கிராஃப்ட் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதனால் காதி கிராஃப்ட்லேயும் எங்களுடைய ப்ராடக்ட் கிடைக்கும். தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் எங்களுடைய ப்ராடக்ட் விற்பனையாக எடுத்து செய்கிறாங்க. ஏன் உலக லெவலையும் எடுத்துக்கொண்டு போயும் பல பேர் விற்பனையாக செய்கிறாங்க. அவங்களுடைய சொந்த பர்பஸ்க்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் இந்த காணொலியும் சொல்லியிருக்கிறார். அப்புறம் இதில் என்ன வகையான Business வாய்ப்புகள் இருக்கிறது, இதை எப்படி செய்யலாம் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருக்கார். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள், பல விஷயங்கள் உங்களுக்கே தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபின்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
அமிர்த அமுத Wellness Kit அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நீங்களாம் ஏன் யூஸ் பண்ணணும், இதை வாங்கி ஏன் விற்கணும் அப்படின்றத பற்றி பேசலாமா? பேசலாமா? என் பேர் SP VijayPrabaakar. நான் சென்னை அண்ணா நகர்லேருந்து வரேன். ஸோ ஏஷியன்ஸ் லைஃப் கேர்ன்ற ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கேன். அதில் ஒரு பன்னெண்டு ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எங்கள் ஃபேக்ட்ரி அண்ணா நகர்லேயும் கொளப்பாக்கத்துலேயும் இருக்குது. எஸ், ஸோ இது வந்து என்னென்னா அமிர்த அமுதம்னா என்ன? இப்போ தேவர்கள்லாம் அமிர்தம் சாப்பிட்றாங்க. ஸோ அமிர்தம்னா லிக்விடு, அமுதம்னு சாலிடு. அதனால் நான் அந்த பேர் வச்சுருக்கேன். இந்த ப்ராடக்டில் என்னென்ன இருக்குன்றதை பற்றி சொல்கிறேன். ஸோ இதில் அஞ்சு ப்ராடக்ட் இருக்குது, முப்பத்தெட்டு மூலிகை இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் தாத்தா பாட்டிங்க நூறு வருஷம் வாழ்ந்தாங்க. இப்போ நான் எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு.
ஹாப்பியாக இருக்கேன்னா? இப்போ கூட ஒருத்தர் சொன்னார், சார் ஸ்மார்ட்டாக இருக்கீங்கன்னு. ஏன்னா இந்த ப்ராடக்ட் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறதுனால, நல்ல எண்ணம் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட் பயனில் நிற்கிது. ஸோ நீங்கள் இதில் ஃப்ளவர் அமிர்தம் டீன்னு ஒன்று இருக்குது. அதில் பால் சர்க்கரை சேர்க்காம இந்த டீயை நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு காலையில் குடிங்க. இதில் மாதுளை அமிர்தம் சொல்லிவிட்டு அஞ்சு ஐ மீன் மூணு பழங்கள், மூணு காய்கறி, ஒரு கீரை, இதோட சத்து இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு மத்தியானத்துலேயோ இல்லை காலையிலையோ சாப்பிட்ட அப்புறம் ஒரு டென் எம்எல் பால்லையோ இல்லை தண்ணிலேயோ இல்லை வாயிலையோ அப்படி டேரெக்டாக ஊற்றிக்கலாம். ஸோ அவ்வளோ நல்ல ஒரு நேச்சுரல் நியூட்ரிஷன் கிடைக்கும், நேச்சுரல் ஹீமோக்ளோபின் இம்ப்ரூவ் ஆகும். இது வந்து திருப்பலா டேப்லெட் நைட்டு சாப்பிட்ட அப்புறம் நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். ஸோ இதெல்லாம் அது கூடவே வந்து நான் நாலு இன்க்ரீடியண்ட்டு சோம்பு, தனியா, வெந்தயம் இதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ சுகர் பேஷண்ட்லேருந்து ஹார்ட் பேஷண்ட்லேருந்து இதெல்லாம் வராமல் தடுக்கலாம். வாயும் ஆசன வாயும் க்ளீன் செய்தால் நோயும் நோயின்ற பேயும் க்ளீன் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த ப்ராடக்டை ஒரு வாய் வாயில் போட்டுட்டு அப்படியே சப்பி சாப்பிட்லாம், இல்லை டேரெக்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இந்த பல்படியை நீங்கள் அவசியம் வந்து கையில் அப்படி போட்டு ஈறுகளெல்லாம் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா இதுலேயும் நீம் இருக்கிறதுனால இப்போ இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வைரல்லாம் பரவாமல் வாய் வாயில் இருந்தே கட் பண்ணிக்கலாம். ஸோ நைட் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு பல்படியை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் WINNERLEAF அப்படின்னு சொல்லி ஒரு மெடிக்கேட்டட் ஆயிலை ரெண்டு காதுக்கு பின்னாடி செவிக்குத்தி அடங்கல், நெத்தியில் திலர்ந்த காலம், நெஞ்சில் கழுத்தில் நாலு இடம், மூக்கில் பட்ட ஏரியா, அதனால் கையில் தடவி மூணு வாட்டி மூணு பார்க்கணும். இது ரோல் ஆன் வடிவில் இருக்குது. ஏன் இந்த அஞ்சு ஐட்டத்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னா, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஓதுகின்ற மலக்கட்டை ஒளிய வைத்தால், தாதுற்ற சிறுநீரை தெளிய வைத்தால், கல்லனும் கபம் தன்னை கரைய வைத்தால் பாடையில் போல் மீள்வாரமேன்னு அகத்தியர் பாடியிருக்கார். வள்ளலார் என்ன சொல்லியிருக்கார், வயிற்றுக்கு கீழே மஞ்சள் கழிவு நீங்கன்னா, வயிற்றுக்கு மேலே வெள்ளை கழிவு சளி நீங்கன்னா ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருப்பான். இதெல்லாம் நான் அனுபவத்திலையும் நான் பல அலோபதி லைன்லேயும் ரொம்ப அனுபவப்பட்டு எவ்வளோ பேர் இறக்கும் தருவாயை பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாவும் கேன்சரில் இருந்தாங்க. ஸோ உடலில் இருக்க நச்சுக்களை நீக்கினாலே, ஆனால் டெய்லி பேசிஸில் நீக்கணும். அப்போ அதுக்கு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் இது விலை கம்மியாக கொடுத்துருக்கேன். ஏன்னா எல்லாம் அண்ணன் தம்பிங்க மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரி எல்லோரும் நீண்ட ஆயுள் நிறை செல்லும் ஓங்கிய புகழ் வரணுன்றதுனால இந்த ப்ராடக்ட் நான் கொடுத்துருக்கேன். நானும் tamil nadu ஸ்போர்ட்ஸில் Msc Varma முடித்தேன். ஆனால் அதில் ப்ராக்டிஸ் பண்ணால் சில நூறு பேர் குணமாவாங்க. ஸோ அதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் வரும். ஆனால் இந்த மாதிரி ப்ராடக்ட் நான் தயாரிக்கிறது மூலமாக பல லட்சம் பேர் வந்து நோய் வராமல் தடுக்க முடியும், வந்ததை குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இறைவனர்களால் நான் இந்த ப்ராடக்ட்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஆயிரக்கணக்கான பேர் இதை ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ நல்ல பலன் கொடுத்துட்ருக்கு. நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே காதி அப்ரூவ்ட் ப்ராடக்ட்டு, முப்பத்தி நாலு வருஷம் Siddha லைசன்ஸ்டு ப்ராடக்ட்டு. இதை நான் தயாரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நானும் மெடிக்கல் ரெப்பாக இருந்து எல்லாரும் யங்ஸ்டரில் யூத்தில் எவ்வளோலாம் கஷ்டப்படுவாங்க வாழ்க்கையில் முன்னேறணும்னு எல்லா கஷ்டமும் பட்டப்போ கூட எனக்கு இந்த மாதிரி ஒரு கரெக்டான குரு கிடைக்கல. ஸோ குரு பார்வையே கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் எனக்கு ஒரு ஒரு குரு கிடைச்சாங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒரு குரு கிடைச்சாங்க. இன்றைக்கி இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். இதை வாங்கி விற்கணும்னு நினைக்கிறவங்க யார் யாருன்னு விற்பனை பிரதிநிதிகள், அதாவது medical rep or sales representative, நான் சொந்தமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், யார்கிட்டயோ வேலை செஞ்சுட்டே இருக்கேன்னு ஏக்கத்தில் இருக்கவங்க, அப்புறம் பெண் தொழில் முனைவோர், மகளிர் குழு நடத்துகிறவங்க, ஸோ டாக்டர்ஸ், ஸோ பிஸ்னஸ் நான் சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ப்ராடக்ட் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட்டை மக்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ குறைந்த முதலீட்டில் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா என்னோடய இலக்கு வந்து ஆயிரத்தெட்டு என்டர்பிரனரை எம்பவர் பண்ணணும்னு இது வரைக்கும் நானூற்றி எட்டு பேர் கிராஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் அறநூறு பேர் எனக்கு தேவை. அந்த அறநூறு பேரில் நீங்களாக இருந்தால் இது இமீடியட்டாக என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். Nine zero eight seven nine seven three two five four. இன்னொரு நம்பர் இருக்குது, nine double eight four two seven three nine two seven. இந்த நம்பர் காணுங்க. உங்களுக்கு தொழில் முனைவோராக இருக்கிறதுனால பியாரிலால் சாரோட அனுமதியோடு நீங்கள் எல்லாருமே எல்லோரும் வயிற்றுக்கு கழுத்துக்கு கீழே நிறைய சாப்பிட்றோம், நாலு மணி நாலு வேளை மூணு வேளைன்னு. கழுத்துக்கு மேலே நல்ல சிந்தனையை கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி புக்கெல்லாம் ரெகுலராக படிங்க. டெய்லி ஒரு இருபது நிமிஷமாச்சு. நான் இப்போ படிச்சுட்டு இருக்க புக்கு உங்களுக்கு நான் மனசார ரெக்கமெண்ட் பண்ணுற புக்கு என்னென்னா மக்களை கையாளும் கலை. இதில் ஒரு வரிகள் இருக்குது பாருங்கள். நீங்கள் சக்ஸஸ் ஆகணுன்னா சக மனிதர்கள் கூட நம்ம வந்து நல்ல உறவாடுறதை கற்றுக்கணும். சக மனிதர்கள் கூட எப்படி நீங்கள் பேசுகிறீங்களோ எப்படி பழகுறீங்களோ அதுலேயே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து வாழ்க்கையில் வெற்றின்றாங்க. ஸோ இந்த புக்கு கில்லஸ்பின்னு எழுதியிருக்காங்க. ஸோ சார்கிட்ட சொல்லி வாங்கிக்கோங்க. வாழ்த்துக்கள். Business pannalam டாட் காமில் இருபத்தி ஏழாவது ப்ரோக்ராம். ஸோ என்னோடய மற்ற ப்ராடக்ட் பற்றி எல்லாமே, ஸோ ஹேர் ஆயிலேருந்து Katraalai Karisaalai, இந்த natural haemoglobin, natural antacid, natural cough syrup எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இதில் கீழே வந்து video playlist இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துங்க.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் விஜய் பிரபாகர் அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் எந்த வகையில் சிறப்பானது? நான் வந்துட்டு Msc Varma படிச்சிருக்கிறேன், என்னுடைய அனுபவங்கள்லாம் இந்த வகையெல்லாம் இருந்திருக்கிறது, இதனால் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நான் தயாரித்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறேன் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அப்போ இந்த ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு ஒரு எதிர்ப்பு தன்மைகள் இருக்கிறது. நம்ம உடல் நலத்தை வருமுன் காப்பும் வகையில் அது உபயோகப்படுகிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பார். இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ கேள்விகள் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொண்டு கேட்கலாம். அதே நேரத்தில், சார் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், இதை நான் எடுத்து செய்யலாமா, இதில் வந்து எனக்கு சில கேள்விகள் இருக்கிறது, சந்தேகங்கள் இருக்கிறது அப்படின்னாலும் நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு கேட்கலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், அவரை தொடர்பு கொள்ளுங்கள்.
இதுக்கு முன்னாடி அவர் நம்முடைய நிகழ்வில் வந்துட்டு இருபதுக்கும் மேற்பட்ட முறை கலந்துட்டுருக்கார். அதோடைய playlist லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம், அதையும் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்களே தெரிஞ்சுக்க முடியும்.
கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் இந்த நாலு மாவட்டங்களுக்கு வாட்ஸ்அப் குழு உருவாக்கியிருக்கிறோம். இந்த குழுக்களில் அந்தந்த மாவட்ட மக்கள் மாத்திரம்தான் போஸ்டிங் செய்ய வாய்ப்பு கொடுப்போம். அப்போது எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு மற்ற மாவட்ட மக்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்காகவே ஏற்கனவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் tamil nadu பிஸ்னஸ் வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு நீங்களும் போஸ்டிங் செய்யலாம். நீங்கள் இந்த குழுக்களில் இணையணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இந்த சொன்ன நாலு மாவட்டங்களோட பேர் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கான குரூப் லிங்க்கும் அனுப்புவோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. நீங்கள் tamil nadu குழுவில் இணையணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா குரூப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், tamil nadu குழுவோட லிங்க்கும் கொடுப்போம். அப்புறம் என்ன, வாங்க இணைந்து செயல்படுவோம், பெரிய வளர்ச்சியை பெற்றிடுவோம்.